வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான வெயிட் ஏறக்கூடிய ஒரு சம்மர் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு மூணே மூணு பொருளை வச்சு குழந்தைங்க வயிறு நிறைய சாப்பிட்ற மாதிரி இந்த சம்மர் டைமில் குழந்தைங்களுடைய உடல் சூட்டையும் குறைக்கிற மாதிரியான ஒரு சூப்பர் ரெசிபி. இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ் போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த summer weight gaining baby food recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கால் கப் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். சிவப்பு அவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை அவலை விட இரும்புச்சத்து ரொம்ப ஜாஸ்தி. இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தூசு மண் இதெல்லாம் இல்லாமல் ஒரு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு மறுபடியும் நம்ம சுத்தமான தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த சிவப்பு அவல் நல்லா ஊறி வரட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் இல்லைன்னா ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த இந்த சிவப்பு அவல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நல்லா ஊறி வந்துட்டுருக்கு. நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த அவல் வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நான் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒன் இயருக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா நம்ம வந்து பசும்பால் சேர்த்துக்கலாம். அதுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தேங்காய் பால் தான் சேர்த்துக்கணும். தேங்காய் பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தண்ணி மாதிரி தேங்காய் பாலாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கிற தேங்காய் பால் சேர்த்திங்க அப்படின்னா ஹீட் பண்ணும்போது அது ஸ்ப்ளிட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இது ஃபுல்லாகவே நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அது தேங்காய் பால் கூட சேர்ந்து அந்த அவல் வெந்துட்டுருக்கட்டும். அந்த கேப்பில் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஏழு எட்டு துண்டு ஆப்பிள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பியூரியாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அவல் தேங்காய் பால் ரெண்டுமே நல்லா கஞ்சி மாதிரி வந்துருச்சு. அந்த திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே நம்ம ஃபைனலாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆப்பிள் பியூரி, அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் ஏதாவது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைங்களுக்கு ஒரு மிதமான சூட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ லன்ச் டைம்லேயோ ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ தாராளமாக கொடுக்கலாம். இந்த சம்மர் டைமுக்கு தேங்காய் பால் கொடுக்கறதால குழந்தைங்களுக்கு வயிற்றுப்புண் வாய்ப்புண் எல்லாமே சரியாகும், நல்லா பசி எடுக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் இருக்கிற பூச்சி எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு தேங்காய் பால் கொடுத்தா போயிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.